ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வேஸ்ட்டான டார்ச் லைட் வச்சு ஒரு ரீயூஸ் ஐடியாஸ் தான். இது ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் வேஸ்ட்டான டார்ச் லைட் இருக்கும், பேட்ரி வீக்காக இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்கும், அதனால் லைட்டு எரியாது. அதை வச்சு நாம் ஒரு ரீயூஸ் ஐடியா பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஈஸியாக செய்யக்கூடியது தான். இப்போது நாம் அந்த டார்ச் லைட்லேருந்து பேட்ரியை கழட்டிக்கலாம். இப்போ கழட்டிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போது நாம் நியூஸ் பேப்பர் கொஞ்சம் எடுத்துக்குவோம். நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் சும்மா வேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாம் செய்யக்கூடியது தான். இப்போ நாம் நல்லா க்ரஷ் பண்ணியாச்சு. இப்போது இன்னொரு பேப்பரையும் நல்லா அதோட ஜாயின் பண்ணி இந்த மாதிரி மைக்கு மாதிரி நாம் செட் பண்ணிக்குவோம். இன்னொரு பேப்பரை எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்குவோம். இப்போ பார்க்குறதுக்கு மைக்கு மாதிரியே இருக்கும். இப்போது நம்ம வீட்டில் செல்லோ டேப் இருந்துச்சுன்னா அதை போட்டு நல்லா சுற்றி நாம் ஒட்டிக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். எளிமையாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாம் செய்யக்கூடியது தான். இப்போது நல்லா சுற்றிக்கோங்க. ஃபுல்லாக அந்த தலைப்பகுதி ஃபுல்லாக நாம் சுற்றி எடுத்துக்கணும். வேஸ்ட்டான டார்ச் லைட்டை வச்சு தான் நாம் செய்கிறோம். இது எனக்கு யூஸ் ஆகாத டார்ச் லைட்டு. இப்போது நான் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டேன். இப்போது நாம் கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்களா, மைக்கு மாதிரியே ஆயிடுச்சு. இப்போ இதை நாம் ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது கலர் பேப்பரில் சின்ன சின்ன ரோஸு, லீஃபு இந்த மாதிரி நாம் கட் பண்ணி வச்சுருக்கலாம். வச்சுட்டு இதில் ஃபெவிகாலை வச்சு நாம் அந்த ரோஸு, ஃப்ளவரு, என்னென்ன ஃப்ளவர் நமக்கு கட் பண்ண தெரியுமோ அதை கட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஒட்டிக்கோங்க.
ஃபெவிகாலில் எனக்கு ஒட்டலைன்னு நான் க்ளூ கன்னில் வச்சு நான் ஒட்டிக்கிட்டேன். ஃபெவிகால் ஒட்டும், ஆனால் லேட்டாக ஒட்டும். அதனால் நான் க்ளூ கன் வச்சு நான் கொஞ்சம் சீக்கிரமாக இந்த வேலையை முடிக்கணும்னு இந்த மாதிரி நான் வச்சு ஒட்டிக்கிட்டேன். எந்தெந்த கலரில் உங்களுக்கு என்னென்ன ஃப்ளவர் செய்ய தெரியுமோ அது எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது வேஸ்ட்டான நெட்டு ஷால் இருந்துச்சுனாலோ இல்லை ஏதாவது கவுனில் இந்த மாதிரி நெட்டு துணி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நாம் ஒட்டி வச்சிருக்கிற அந்த ஃப்ளவரை அது மேலே நாம் வச்சுக்கலாம். இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது என்னன்னு. ஆமாம், இது ஒரு பொக்கே தான். சூப்பராக ஈஸியாக நாமளே செய்யக்கூடிய பொக்கே. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயும் காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. இது நாமளே செஞ்சது ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு பிடிச்சமானவங்களுக்கு நம்ம கையாலே நாம் செஞ்சு கொடுக்கறது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நாம் வச்சு க்ளூ கன்னோ இல்லை ஏதாவது ஒரு கம்மு வச்சு நாம் ஒட்டிக்கலாம். ஆனால் இது வந்து ஒட்டாது. அதனால் நான் வந்து செலோ டேப் போட்டு ஒரு சுற்று சுற்றி ஒட்டிக்கிட்டேன். இப்போ இன்னொரு பீஸ் எடுத்து அதையும் கட் பண்ணி இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் வச்சு நாம் ஃபிட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போது இதில் நான் ஒரு செலோ டேப் வச்சு ஒட்டிக்கலான்னு இருக்கேன். கம்மு வச்சு ஒட்டி பார்த்தேன், சரியாக எனக்கு ஒட்டலை. இப்போது இதில் செலோ டேப் வச்சு நான் ஒட்டிக்கிறேன். இப்போது கீழே பிளாக் கலரில் இருக்கிறதையும் நாம் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த செலோ டேப்பை ஒட்டிட்டு கிளிட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லை ஏதாவது உங்களுக்கு ஃபேப்ரிக் துணி வேஸ்ட்டான துணி இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை எடுத்து நீங்கள் அந்த ரவுண்டில் கரெக்டான அளவு வச்சு கட் பண்ணி ஒட்டிக்கலாம்.
இப்போ என்கிட்ட கிளிட்டர் ஷீட் இருந்துச்சு பிளாக் கலரில், அதனால் நான் அதையே எடுத்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி க்ளூ கன் வச்சு நான் ஒட்டிக்கிட்டேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டான பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போது நீங்கள் வேஸ்ட்டான டார்ச் லைட்டை நீங்கள் தூக்கி போட மனசு இருக்காது. அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி நேராக க்ளூ கன்னை வச்சு நான் ஒட்டிக்கிறேன். இது நாம் கடையில் வாங்கினது மாதிரியே இருக்கும். இந்த பொக்கே கீழே வந்து கொஞ்சம் கிளிட்டர் ஷீட்டை கட் பண்ணிவிட்டு நான் அதையும் ஒட்டிக்கிறேன். இந்த கைப்பிடியையும் நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். கலர் செல்லோ டேப்பை வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணி நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பண்ணலை. இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போது கீழே வந்து நான் அதை கட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டு பகுதியை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். கம்மு வச்சு க்ளூ கன் வச்சு நான் ஒட்டிக்கிறேன். இப்போது ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஈஸியான பொக்கே நமக்கு கிடச்சிருச்சு. இப்போது ஈஸியான வேஸ்ட்டான பொருளை வச்சு ஒரு டார்ச் லைட்டை வச்சு நம்ம பொக்கே ரெடி பண்ணிட்டோம். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகான flower bouquet ready. Okay friends, next வீடியோவில் நாம் பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.